எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். ஆஸ் யூஷுவல் நான் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துட்டேன் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மார்னிங் என்னால் பசங்களோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. என்னால் உட்காந்து படிக்கவே முடியல. படித்தாலும் பசங்க நிறைய டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் கொஞ்சம் நைட் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பிளான் வச்சுட்ருக்கேன். ஆல்ரெடி டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் படிக்கிறேன். இன்னும் ஒரு one hour two hour increase பண்ணலாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். தெரியல என்னால் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப கம்மியான டைம் இருக்கிறதுனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பசங்களை மேனேஜ் பண்ணிவிட்டு வீட்டையும் பார்த்துட்டு படிக்கிறது ரொம்பவே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி, இந்த ஜிஎஸ்சில் நான் இப்போ லெசன்ஸ் கொடுக்குறேன். இந்த லெசன்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க, அதுவே நமக்கு எனஃபாக இருக்கும். மோஸ்ட்லி நம்ம ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மேலே நம்ம எடுக்கிறதுக்கான ஸ்டடி பிளான் தான் இது. சிக்ஸ்டி சிக்ஸ்டியே நம்ம ரீச் பண்ணுற அளவுக்கான ஸ்டடி பிளான்ஸ் தான். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாலிட்டி இருக்கும். ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த செவன் லெசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த செவன் லெசன்ஸ்லேருந்து ஹிஸ்ட்ரியில் செவன் டு எயிட் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னாக்கா செவன் கொஷின்ஸுமே இந்த செவன் லெசன்ஸ் ஆர் எயிட் லெசன்ஸ்லேருந்து தான் கேட்பாங்க. அதே மாதிரி ஐஎன்எம் ஐஎன்எம்ல இந்த ஃபைவ் லெசன்ஸே நமக்கு எனஃப். ஏன்னா ஐஎம் ஐஎன்எம்ல ரொம்ப கம்மியான கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. அந்த ஃபோர் லெசன்ஸ் ஃபைவ் லெசன்ஸே நமக்கு எனஃபாக இருக்கும். எக்கனாமிக்ஸில் செவன் லெசன்ஸ் தான். எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் படிச்சிங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஜியாகிரஃபியில் இந்த ஃபைவ் லெசன்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த ஃபைவ் லெசன்ஸே போதும். இது எல்லாமே டென்த்து ஸ்டாண்டர்டில் தான் கவர் ஆகும் ஜியாகிரஃபி. அதுவே நமக்கு எனஃப் தான். யூனிட் எயிட் அண்ட் நைன் வந்து மோஸ்ட்லி தமிழ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க, திருக்குறள்லேருந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம ஐஎன்எம் படித்தோம் அப்படின்னாலே யூனிட் எயிட்டும் கொஞ்சம் கவர் ஆகும். அங்கங்கே நம்ம படிக்கும்போது யூனிட் எயிட் அண்ட் நைன் ஈஸியாகவே கவர் ஆகிடும். சயின்ஸு சயின்ஸை வந்து தயவுசெய்து ஒமிட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் குரூப் டூலேயும் சரி குரூப் ஃபோர்லேயும் சரி சயின்ஸ் படிக்காமல் போனதுனால அதனுடைய ட்ராபேக் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா நான் லாஸ்ட் குரூப் ஃபோரில் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்திருந்தேன். லாஸ்ட் குரூப் டூவில் ஒன் ஃபார்ட்டி ஒன் எடுத்தேன். அப்படி இருந்தும் என்னால் போ ஒன்றுத்தில் கூட என்னால் ப்ரிலிமினரி வரைக்கும் போக முடியல. ஒன்றுத்துக்கும் போஸ்டிங் என்னால் வாங்க முடியல. ஏன் அப்படின்னாக்கா சயின்ஸ் நான் பார்க்கல, ஜாகிரஃபியும் நான் பார்க்கல, எக்கனாமிக்ஸும் நான் சுத்தமாகவே தொடலை. இந்த மூணுமே நான் எதுவுமே படிக்காமல் போயிட்டு தான் அவ்வளோ மார்க் எடுத்தேன். நான் மேக்ஸில் நான் டுவெண்ட்டி த்ரீ எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் எனக்கு டேலி ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் இதை மூணுமே பார்க்காம போனதுனால எனக்கு ஒன் டூ இயர்ஸ் வேஸ்ட் ஆன மாதிரி ஆகிப்போச்சு. சரி, என்ன பண்ணுறது, நமக்கு அப்படி இருக்குது. அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னை ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, ஓஎம்ஆர் ஷீட்டு எப்படி சிஸ்டர் வா நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்ட்டுன்னு. கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி ஓஎம்ஆர் ஷீட் அப்படின்னு போட்டிங்கனாலே நமக்கு வரும். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸில் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்லேருந்து த்ரீ கொஷின்ஸ் கேட்பாங்க. சிம்பிளிஃபிகேஷன்ஸில் ஃபைவ் கொஷின்ஸ் கேட்பாங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸில் ஒரு கொஷின்ஸ் வரும். பர்சன்டேஜில் ஒரு சம் வரும். ஏபி அண்ட் ஜிபியில் த்ரீ சம்ஸ் வருவாங்க. டைம் அண்ட் ஒர்க்கில் டூ சம்ஸ் வரும். இந்த மாதிரி எந்தெந்த டாப்பிக்கில் நமக்கு நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க மேக்ஸில் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த சம்ஸை நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு பாருங்கள். ஓல்டு இயர் கொஷின் பேப்பர்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த ரீரைட்டபிள் ஷீட்டை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ரீரைட்டபிள் ஷீட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் அது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும்.
நெக்ஸ்ட் என்ன சொல்லணும் மேக்ஸில் அப்படின்னாக்கா, நீங்கள் நிறைய சம்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. தயவுசெய்து மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி சயின்ஸ் உங்களால் படிக்க முடியல அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் அந்த பாக்ஸ் கொஷின்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ் கொஷின்ஸை பார்த்துக்கோங்க. புக் பேக் கொஷின்ஸ் இருக்கும், அந்த புக் பேக் கொஷின்ஸும் பார்த்துக்கோங்க. நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இப்போது நம்ம சயின்ஸில் maximum ten questions to twelve questions கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம சயின்ஸ் வந்து ரொம்பவே மேஜராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு வர எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா. அதனால சயின்ஸை மட்டும் தயவு செய்து நீங்கள் பார்த்துக்கோங்க. மரபியல்லேருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஷின்ஸ் கேட்பாங்க. என்னோடய ஸ்டடி பிளானில் இன்றைக்கி மரபியல் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.